palayamkottai தூய சவேரியார் கல்லூரியில் pothugulu kottam மற்றும் kudumba vizha இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முன்னாள் மாணவர் மன்றம் சார்பில் லொயலா அரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. இவ்விழாவில் தூய சவேரியார் கலைமனைகள் அதிபர் மற்றும் தலைவர் அருட்பணி முனைவர் இன்னாசிமுத்து வரவேற்புரையாற்றினார். palayamkottai மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு A L S Lakshmanan, Tirunelveli Bharat scans கதிர் இயக்க நிபுணர் மருத்துவர் இம்மானுவேல், tirunelveli மதிதா இந்து கல்லூரி செயலாளர் உயர் திரு A L S Shanmugam, R M K V உரிமையாளர் மற்றும் இயக்குனர் உயர் திரு மு முகேஷ், tirunelveli பெல் பதின்பம் மேல்நிலைப்பள்ளி தலைவர் உயர் திரு குணசிங் செல்லதுரை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் அருட்பணி முனைவர் காட்வின் ரூபஸ், முன்னாள் மாணவர் மன்ற இயக்குனர் அருட்பணி முனைவர் புஷ்பராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். முன்னாள் மாணவர் மன்ற பொருளாளர் சீதாராமன் தன்னிக்கையாளர் அறிக்கை வாசித்தார். விழா நிறைவாக முன்னாள் மாணவர் மன்றத்தின் செயலாளர் முனைவர் கண்ணன் நன்றி கூறினார். இவ்விழாவில் முன்னாள் மாணவர் மன்றத்தின் இயக்குனர் அருட்பணி முனைவர் புஷ்பராஜ், முன்னாள் மாணவர் மன்றம் தலைவர் மரிய குழந்தை, துணைத் தலைவர்கள் முனைவர் அஜிதா, முனைவர் அன்டோ ஆரோக்கியராஜ், அர்ஜுனராஜா, செயலாளர்கள் முனைவர் செண்பகராஜ், கிளாட்வின் கண்ணன், பொருளாளர் சீதாராமன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தார்கள்.
வந்து தூய சவேரியார் கல்லூரியில் வந்து முன்னாள் மாணவர் மன்றத்தின் சார்பாக வந்து ஆண்டு பொதுக்குழு கூட்டமும் மற்றும் kudumba விழாவும் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலிருந்து இந்த கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் வந்து சுமார் ஐநூறு பேருக்கு மேலாக வந்து கலந்துருக்காங்க. மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் இம்மானுவேல், முன்னாள் சட்டமன்ற tirunelveli சட்டமன்ற உறுப்பினர் ஏஎல்எஸ் லட்சுமணன் அவர்கள், ஏஎல்எஸ் சண்முகம் அவர்கள் மற்றும் இந்த கல்லூரியினுடைய அதிபர் தந்தை, முதல்வர் தந்தை, கல்லூரியினுடைய செயலாளர் புஷ்பராஜ் அவர்கள் அனைவரும் கலந்துருக்காங்க. அதுபோக பேராசிரியர் பெருமக்கள், முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இன்றைக்கி இன்றைக்கி கலந்துருக்காங்க. இந்த கல்லூரியில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாள் மாணவர்களாக வந்து இன்றைக்கி அரசியலில் வந்து நிறைய பேர் வந்து பிரகாசமாக இருக்காங்க. தற்போது எம்பியாக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள், மறைந்த முன்னாள் அருணாசலம், முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி ரத்னவேல் பாண்டியன், தற்போது உயர்நீதிமன்றத்திலே நீதிபதியாக இருக்கக்கூடிய எஸ் எம் சுப்பிரமணியம், இப்படி பல நபர்கள் வந்து இந்த முன்னாள் மாணவர்கள் வந்து வழக்கறிஞர்களாக, மருத்துவர்களாக அரசியலிலே வந்து பிரகாசமாக இருக்கிறார்கள். இந்த விழா வந்து மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.